மாவுக்கட்டு மண்டச்சிக்கு ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை செஞ்சு விட்டுட்டு தான் வந்திருக்கேன். என் தங்கச்சிகளுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ். இனிமே என்னையவோ என் குடும்பத்தில் உள்ளவங்களையோ என் பொண்டாட்டியவோ இவ தரங்கட்டோ இல்லை ஏதாவது தரக்குறைவாக பேசுனானா இனி என்ன நடக்குங்கிறத மாத்திரம் வேடிக்கை பாருங்கள். என்ன நடந்துச்சுங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். காலையிலே வந்தா, நேற்று நீ பத்தாயிரரூபா பணம் கொடுத்தீல, அந்த பணத்தில் வந்து ஏசி வாங்க போகிறேன்னு சொல்லி தானே நீ போட்டு விட்ட. அந்த காசில் எதுக்காக போய் உன்னை அவள் போய் நகை வாங்கினா? போய் ஒரு பவுன் செயின் இன்றைக்கி என்ன விலை விற்கிது? தொண்ணூறாயிரரூவா எண்பத்தையாயிரரூவா கொடுத்து எதுக்கு வாங்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து காலையிலேயே சண்டை ஓட்டான். நேற்றுலேருந்தே அந்த சண்டை ஓடுது. எப்போ சுமி வந்து நகைக்கடைக்கு போனேன்னு சொல்லி வீடியோ போட்டுச்சோ அப்போ இருந்தே அந்த பஞ்சாயத்து ஓடுது. நான் என்ன அதுக்கு அவ சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது உன் பொண்டாட்டி என்ன தப்பு பண்ணாலும் யாருக்கிட்ட அவுத்து காட்டினாலும் எப்படித்தான் அவன் நின்றாலும் அவளை வந்து உன் பொண்டாட்டின்னு விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறியே. இன்னமும் அவளுக்கு நீ செஞ்சுக்கிட்டு அவளை நல்லவன்னு சொல்லிக்கிட்டு அவள் லைவ்லேயே வந்து பிளேன் கிஸ் கொடுக்குறா, அவள் லைவ்லேயே வந்துக்கிட்டு அப்புறமா பேசுறேங்கிறா, கொஞ்சுறா குழாவுறா. கேட்டால் நீ நைட்டு பத்து மணி லைவில் உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் நண்பன் அவங்க நட்பு அப்படின்னு சொல்லி பூசி முழுகுற. இப்படி வந்து இதெல்லாம் ஒரு பொழப்பா? உங்கள் குடும்பம்லாம் ஒரு குடும்பமா? நாரண குடும்பம் அப்படி இப்படின்னு சொல்லி என்னை ஒரு மாதிரி திட்டுறான். நான் கூப்பிட்டு ஒரே கேள்வி தான் கேட்டேன், தரமான கேள்வி வச்சு செஞ்சு விட்டுட்டேன். இங்கே வா, உன் புருஷன் ஒருத்தன் இருக்கான்ல பாலவிநாயகம், அவன் எங்கே இருக்கான்? திருப்பூரில் இருக்கான். நீ யார்? அவன் பொண்டாட்டி. நீ என்ன பண்ணுற? என் கூட வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க, என் கூட வந்து குடிக்கிற, கும்மாளம் போடுற, மான் வேட்டையாடுற. இது போக வந்து நீயும் சிங்கப்பூரு, துபாயி, பஹ்ரைனு, கத்தாரு எல்லாம் பார்த்துட்டு நீயும் வந்துட்ட. அப்படி இருந்தும் உன்னை என்ன அவன் வந்து பொண்டாட்டிங்கிற ஸ்தானத்தை விட்டு அவன் இறக்கவும் இல்லை. நீயும் அவன்தான் புருஷன், எங்கள் ரெண்டு பேருக்குள்ள நான் காதல் பழைய காதல், நாங்கள் எங்கள் நட்பு தெய்வீகமானது, நாங்கள் வந்து லவ் பண்ணி வந்து பதிமூணு வருஷம் லவ் பண்ணோம், என் புருஷனை நான் எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீ வீடியோ போடுறதும், உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டிங்கிற ஸ்தானத்தை அவன் விட்டு கொடுக்காம உன் பிள்ளைகளை போய் ஹாஸ்டலில் பார்க்குறதும் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறதும், உனக்கு போனை போட்டு போனை போட்டு பிள்ளை எப்படி இருக்கானுங்க, நல்லா இருக்கானுங்களா எல்லாம் கேட்குறான்ல. அப்போ உன் பொண்டாட்டி, அதாவது நீ வந்து பாலவிநாயகத்தோட ஒய்ஃபு, ஆனாலும் நீ என் கூட வாழ்கிற, என் கூட தான் எல்லாமே வந்து உல்லாசம் சல்லாபம் ஆலோசனை கூட்டம் கொடி ஏற்றுறது இறக்குறது எல்லாமே பண்ணுற. அப்படி இருந்து எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு உன் புருஷனே உன்னை என்ன பொண்டாட்டின்னு வந்து இப்போ வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அவன் நினச்சிருந்தான்னா நீ அடுத்தவன் கூட போயிட்டீல, என் கூட வந்துட்டீல அப்படிங்கும்போது இந்நேரம் உனக்கு அவன் டைவர்ஸ் கொடுத்துருக்கணும், இல்லைன்னா உன் மூஞ்சிலே முழிச்சிருக்க கூடாது. அவன் என்ன பண்ணுறான், என்னதான் இருந்தாலும் பொண்டாட்டியை விட்டு கொடுக்காம ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டின்னு சொல்லி உன்னையவும் உன் பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு நீங்கள் ஒரு குடும்பமாக கூட்டுக்களவாணி வேலை பார்க்குறீங்க. அது என்னன்னா நீ என்ன பிளான் போட்டிருக்கீங்க நான் சொல்கிறேன்.
என்னைய வந்து கூடவே வச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறு, அவன்கிட்ட கறக்கிற வரைக்கும் கறந்துட்டு யூடியூப் வருமானத்தில் எனக்கு அவன் வீடு வாங்கி தரேன்னு இருக்கான், வாங்குற வரைக்கும் வாங்கிட்டு நான் உன் கூடயே வந்து செட்டில் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி நீயும் முடிஞ்ச வரைக்கும் அவன்கிட்ட வாங்கிட்டு அது வரைக்கும் அவன் கூட இரு, நீ வந்து லிவிங் டுகெதர் வாழ்க்கை கூட வாழ்ந்துக்க, நான் கண்டுக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்கிற உன் புருஷனும் உலகத்துக்கு நல்லவங்க. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கண்ணியமான புருஷன் பொண்டாட்டி. ஆனால் என் பொண்டாட்டி என் வீட்டில் தான் இருக்கா, எங்கேயும் போகிறது கிடையாது. என் பேரனையும் பார்த்துக்கிட்டு என் பிள்ளைகளையும் பார்த்துக்கிட்டு தான் புருஷனோட சந்தோஷம் தான் முக்கியம், சரி போய் தொலையட்டும், அவரோட வாழ்க்கை அவர் திருந்த மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு தன்னோட வாழ்க்கையை என் பிள்ளைகளுக்காகவும் பேரனுக்காகவும் தியாகம் பண்ணிட்டு வீட்டில் இருக்கிறாங்க. யாரோ சில பேர் வந்து சில சூழ்ச்சிகளில் போய் பேசியிருப்பாங்க, வச்சுருப்பாங்க. ஆனாலும் வீட்டை விட்டு தாண்டலை. எப்போ பார்த்தாலும் நீங்களும் பார்க்குறீங்க, லைவோ எட்டு நிமிஷம் வீடியோவோ எதுனாலும் எங்கே போனாலும் என் மையன் கூட தான் பின்னால் உட்காந்து போகிறாங்க வர்றாங்க. நகை கடைக்கு போனாலும் சரி, செல்ஃபோன் வாங்க போனாலும் சரி, இல்லை ஏதோ ஒன்று என் பையன் சின்னவன் தான் கூப்பிட்டு போகிறான். அவங்க ஒழுக்கமாக இருக்காங்க, வீட்டை விட்டு வெளியே போகலை. சும்மா ஒரு நாள் திருச்சி போனதுக்கே கல்யாணத்துக்கு போயிருக்காங்க. ஆனால் அப்போ கூட நீ என்ன பண்ண, கதை கட்டி விட்ட. என் பொண்டாட்டி வந்து இந்த மாதிரி வந்து சரத்தை பார்க்க போயிருக்கா அப்படின்னு சொல்லி என்கிட்டே நீ பட்டனை போட்ட. அப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கெல்லாம் அதெல்லாம் தேவையில்லாத விஷயம், அவங்க கல்யாணத்துக்கு தான் போயிருக்காங்கங்கிறது என்கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டு தான் போனாங்கன்னு சொல்லி நான் முடிச்சிட்டேன். நான் கேட்ட கேள்வி முத பாயிண்ட்டுக்கு வர்றேன், கரெக்டாக தப்பா? இவ வந்து என் பொண்டாட்டியை சொல்கிறாள்ல, நீ அங்கே போனவ பொண்டாட்டி, இங்கே போனவ, அவுத்து காட்டினவ, பாப்பா நோகுதுன்னு சொன்னவ, பாப்பா வலிக்குதுன்னு சொன்னவ, இவ வந்து நல்லவளா, அவளுக்கே நீ இவ்வளவு செய்கிற, எதுக்கு அவளை நகை வாங்க விட்ட, ஏசி வாங்க தானே பணத்தை கொடுத்த அப்படின்னு கேட்கும்போது நான் பதிலடி கொடுப்பேனா கொடுக்க மாட்டேனா? நான் கேட்டதில் என்ன தப்பு? பாலை விடாங்க என்ன வேலை பார்க்குறேன், அப்பாவே உன்னையே டைவர்ஸ் பண்ணானா? இல்லை இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் புருஷன் பொண்டாட்டியாக தானே இருக்கீங்க. அதே மாதிரி தான் புருஷன் பொண்டாட்டிங்கிற பந்தம் வந்து அழியாது. அது வந்து என்னதான் பிரச்சனை இருந்தாலும் கடைசியில் நம்ம பொண்டாட்டி நமக்கு வந்து வந்து சேருவா அப்படின்னு சொல்லி நான் ஒரு எதிர்பார்ப்போடு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் அவன் என்னதான் தான் பொண்டாட்டியை பல பேத்துக்கு சரி வேணாம் அதை நம்ம வாயால் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லி அவனும் ஒரு இதோட தான் இருக்கான். ஆனால் ஓம் புருஷன் இருக்கிற நிலைமை வேற, நான் இருக்கிற நிலைமை வேற. நான் ஏமாந்து போய் உன்கிட்ட இருக்கிற காசை பூரா இழந்துட்டு உட்காந்துருக்கேன். ஆனால் அவன் அப்படி கிடையாது. ஜாலியாக குடிச்சிட்டு வர்ற வருமானத்தில் அன்னன்னைக்கு ஒரு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிறானா, ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஆப்பு, மீதி ச சாப்பாடு, ஒரு வீடு தங்குறதுக்கு. அவன் எங்கே தங்கியிருக்கான், வாடகை வீடா இல்லை சொந்த வீடா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. யாமரியம் பரவ பரவபரமே பராபரமேவா பராபரமேவா என்னமோ ஒன்று, யாமரியேன் பராபரமே அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதாவது அவன் வந்து எப்படி போனால் நம்மளுக்கு தேவை கிடையாது. நான் எப்படி இருக்கேன், என் குடும்பத்துக்கு விசுவாசமாக தான் இருப்பேன். என் பொண்டாட்டிக்கு ஏன் நகை வாங்கினா அதை என்ன வேஸ்ட்டாவா காசை போட்டாங்க? போகிற போக்கில் நகை விலை ஒரு பவுன் ஒரு லட்சம் போக போதான். அப்படி போய்கிட்டு இருக்க நேரத்தில் அவங்க ஒரு எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபாக்குள்ளே பேசி நான் தான் முடிச்சு விட்டேன்.
சரிப்பா வாங்குன்னு. இப்போ காலையில் அவ கேட்டா, இப்போ என்ன உன் பிளானு? நீ கொடுத்த ரூபாயில் அவள் வந்து நகை வாங்கிட்டா, இப்போ ஏசிக்கு திருப்பி உன்கிட்ட தானே காசு கேட்பா, நீ என்ன பண்ணுவ அப்படின்டா. நான் சொன்னேன், என் குடும்பத்தில் ஏசி நான் கேட்டால் வாங்கி கொடுக்கத்தான் போகிறேன், நகை வாங்கினாலும் நான் தான் வாங்கி கொடுப்பேன், ஏசிக்கு வேணாலும் திருப்பி நான் பணம் கொடுப்பேன். என் வீடு, என் பொண்டாட்டி, என் வீட்டில் வந்து வெக்கையாக இருக்குது, என் பேரை வந்து அப்படியே வெயிலில் வாடி வதங்குறான், என் குடும்பத்துக்காக நான் செய்வேன், அதுக்காக நகை வாங்கிட்டாங்கங்கிறதுக்காக நான் பணம் கொடுக்காம இருக்க போகிறது கிடையாது. இவன் என்ன நினப்பு, நீ ஏசிக்கு கொடுத்த காசில் அவள் தான் வந்து நகை வாங்கிட்டாள்ல, அவளை என்னன்னு சொல்லி நாக்க பிடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேளு, உன் நம்ம பேரனுக்கு வந்து மோதிரம் வாங்கி போடுறேன்னு சொல்லி பணம் வாங்கினாங்க, அந்த காசையும் அப்படி தான் தேவையில்லாமல் ரம்ஜானுக்கு செலவு பண்ணானுங்க. இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு நீ வந்து ஏசிக்கு கொடுத்த காசில் நகையை வாங்கிட்டானுங்க அப்படின்னா இதெல்லாம் உனக்கு எதுக்கு தேவையா? உன் வேலை என்ன? உனக்கு வர்ற வர என் வருமானத்தில் உனக்கு ஒரு பகுதியை தர்றேனா, உனக்கு நோகாமல் வச்சிருக்கேனா? ஏசிலேயே படுக்கிறியா, ஏசிலேயே குடிக்கிறியா, ஏசிலேயே வாழ்றியா, ஓசிலேயே சோறு திங்கிறியா? அதோட உன் சாப்டரை முடிச்சுக்க. நான் என்னுடைய பக்கம் என்ன, நான் யாருக்கு செய்கிறேன்? நான் போய் இன்னொரு மூணாவதாக போய் ஒரு கூத்தியாலையோ ஒரு விபச்சாரியவோ பிடிச்சி அவகிட்ட போய் பணத்தை இழக்கலையில், என் குடும்பத்துக்கு தான் நான் செலவு பண்ணுறேன். என் குடும்பத்துக்கு நான் என் பேரனுக்கு மோதிரம் வாங்கி கொடுத்த காசுல அவனுக்கு நல்ல ஒரு ராஜா மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருந்தான், சாப்பாட்டுக்கு செலவு பண்ணான், வீட்டுக்கு செலவு பண்ணான், அவன் என்ன ஊதாரித்தனமாக செலவு பண்ணா இல்லை குடிச்சு காலி பண்ணானா? என் குடும்பத்துக்கு செலவு பண்ணான். இதெல்லாம் நான் வந்து அவங்கள கேட்கவே மாட்டேன். இப்போ இல்லைன்னா என்ன, ஒரு மோதிரம் இன்னொரு மோதிரம் கூட நான் வாங்கி போடுறேன், அந்த காசை செலவு பண்ணால் யார் செலவு பண்ணா? என் மகன் தானே, பண்ணிட்டு போட்டும். அதே மாதிரி தான் இப்போ கொடுத்த காசில் அவங்க நகை வாங்கினாங்களா, வாங்கட்டும். ஏண்டி நீயே அஞ்சு பவுன் நகை வாங்கி போட்டு கழுத்தில் மினுக்கிக்கிட்டு திரியும் போது அதை கருகமணிங்கிற, அதை வந்து அப்படியே டாலரில் எஸ்எஸ்ன்னு போட்டு மினுக்கிற எல்லாம் நீ செய்வ. என் பொண்டாட்டி ஆறு வருஷம் ஆச்சு, ஒரு குண்டுமணி நகை கூட நான் வாங்கி கொடுத்தது கிடையாது. இப்போதான் முத முத ஒரு பவுன் செயின் வாங்கியிருக்காங்க. அது உனக்கு பொறுக்கலையா? உனக்கு கொடையுதா, குத்துதா? நான் கேட்குறேன், ஆறு வருஷத்தில் ஒரு நகை வாங்கியிருக்கா, நீ வந்து ஆறு வருஷத்தில் ஏழு பவுன் செயின் ஒன்று, அஞ்சு பவுனு கருகமணி மாதிரி அந்த மாடலில் ஒரு இது அக்ரிமெண்ட் செயின், அப்புறம் ஒரு ஒன்றரை பவுன் செயின் போட்டிருக்க கழுத்தில். இதெல்லாம் நீ கோயம்புத்தூர் போயிட்டு குண்டாசுலேருந்து வந்தப்ப உன்கிட்ட ஒரு பொட்டு நகை இருந்துச்சா? என்ன சொல்லி என்கிட்ட முத நகை கேட்டா தெரியுமா? எங்கள் அம்மா நகை தொலைஞ்சு போச்சு, பணமும் தொலைஞ்சு போச்சு, எனக்கு நீ வந்து இதை வாங்கி கொடுத்துட்டு உன் வீட்டோட போ, உன் குடும்பத்தோட போய் செட்டில் ஆகிக்க, எனக்கு முத பணத்தை வையி, என் பணமும் வேணும், எங்கள் அம்மாவோட அஞ்சு பவுன், அவங்க அம்மாவோட நகை தொலைஞ்சு போனது என்னமோ மூணு பவுனோ மூன்றரை பவுனோ தான். ஆனால் இவ என்கிட்ட கேட்டது அஞ்சு பவுன் நகைண்டா. அதில் ஒன்றரை பவுன் வந்து நாங்கள் அப்போ தான் தங்கமயிலில் போய் செயின் ஒரு பவுனில் அரை பவுனில் தோடு வாங்கினோம். அதுவும் நான் வாங்கி கொடுத்த காசு தான். அதை கழிச்சிட்டா அஞ்சு பவுன் தொலைஞ்சது அஞ்சு பவுனு. ஆனால் அதில் வந்து நான் வாங்கி கொடுத்தது ஒன்றரை பவுனு, அந்த செயினும் தோடும். அதை கழிச்சிட்டா அவங்க அம்மாவோட நகை மாத்திரம் மூன்றரை பவுன் தான். அந்த மூன்றரை பவுனுக்கு உண்டானதுக்கு நான் ஏழு பவுனாக கொடுத்துட்டேன், டபுள் மடங்கு. இவ கழுத்தில் போட்டிருந்தா பார்த்தீங்களா ஒரு கனமான செயின், அது ஏழு பவுனு. இவ தொலைச்சது மூன்றரை பவுனு, அவங்க அம்மாவோடது ஏழு பவுனாகவும் கொடுத்துட்டேன். திருப்பியும் ஒரு அஞ்சு பவுனு வாங்கி கொடுத்துட்டேன். ஆக இவ அக்ரிமெண்ட்டே என்ன, என் நகையை எனக்கு திருப்பி கொடுத்துரு. அப்போ வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம், எல்லாருமே எங்களுக்கு உதவி பண்ணாங்க. இவ சொன்னது என்னன்னா, அந்த நகையை வந்து எங்கள் அம்மாவோட பொருளை எனக்கு திருப்பி கொடுத்துரு, நான் நகையாக வாங்கி கொடுத்துரு, நான் உன்னைய விட்டு விலகிடுறேன். இதுதான் அக்ரிமெண்ட்டே. அதுக்கப்புறம் என்னாச்சு, மூன்றரைக்கு ஏழு பவுனாக வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அப்புறம் ஒரு அஞ்சு பவுனாவது வாங்கி கொடு, எனக்கு உன் கூட ஆறு வருஷம் வாழ்ந்துருக்கேன்ல அப்படின்னு ஒரு பிட்டா போட்டான். சரின்னு சொல்லி அதையும் வாங்கி கொடுத்துட்டேன். அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஒரு வீடு, உங்கள் கூட இங்கே கூட வேணாம், மதுரையை விட்டே நான் போயிடுறேன், மொத்தத்துக்கு நான் இலுப்பூரில் போய் செட்டில் ஆயிடுறேன், எனக்கு ஒரு வீடு, வா போவோம், பிடாரியம்மன் கோயில் திருவிழா வருது, அப்படியே வீடை பார்ப்போம் அப்படின்டா. அங்கே போய் என்ன பண்ணுறா, நாற்பது லட்சம் ரூபாய்க்கு வீடை பார்க்குறா. இந்த வீடு நல்லா இருக்குது, இது நல்லா சுத்தமாக பளிங்கு மாதிரி இருக்குது, ரெண்டு bedroom, kitchen, hall, attach bathroom எல்லாம் தான் இருக்கும். நாற்பது லட்சம் ஓவா கொடுத்தா எல்லாம் தான் இருக்கும். கக்குசு கோப்பம் முதற்கொண்டு வெஸ்டர்ன் டாய்லெட்டில் தான் போட்டிருப்பேன் நாற்பது லட்சம் ரூபாய்க்கு. பதினாறு லட்சம் ரூபானா இந்தியன் டாய்லெட்டை போடுவேன். இவளுக்கு என்ன ஆசை பாருங்க. ஆசை இருக்கலாம், பேராசை இருக்கக்கூடாது. ஒரு பொம்பளைன்னா என்ன இருக்கணும், சரி ரைட்டு, இவ்வளோ நாள் இருந்திருக்கிறாரு பாவம், அந்த மனுஷனும் குடும்பம் குட்டின்னு இல்லாமல் நம்ம கூடயே வாழ்க்கை வாழ்க்கை காலம் பூரா போயிட்டாரு. இனி இன்னும் வாழ்க்கை அவருக்கு எவ்வளவு நாள் இருக்க போகுது, இருக்கிற குறை காலத்தையாவது அவர் குடும்பத்தோட போய் சந்தோஷமா இருக்கட்டும். நம்மளுக்கு தேவையான ஒரு வீடு, அதை வாங்கிக்கிடுவோம். பத்து இருபது லட்சம் ரூபாவில் வாங்கிட்டு நம்ம பிள்ளைகளோட போய் இலுப்பூரில் செட்டில் ஆயிடுவோம். அவனுக்கு திலீப்பாவும் வளர்ந்துட்டேன், ப்ளஸ் ஒன் போயிட்டேன். இனி அடுத்து இன்னும் ஒரு ஒரு வருஷத்தில் போய் திருச்சியில் போய் ஒரு விராலிமலையிலையோ திருச்சியிலையோ நிறைய காலேஜ் இருக்குது, அங்கே சேர்த்து விட்டுட்டு வீட்டை வாங்கினோமா, அவங்கள பார்த்துக்கிட்டோமா, நாளை பின்ன ஒரு கல்யாணம் காட்சின்னு சொல்லி வச்சாலும் உன் சந் சொந்த பந்தத்தோட இலுப்பூர் உன் ஊர், உங்கள் அம்மாவோட ரிலேஷனும் உங்கள் அன்னைங்க பூரா அங்கே இருக்காங்க. அப்படிங்கும்போது அங்கே போய் செட்டில் ஆகு அப்படின்டா நானும் படுக்க மாட்டேன், தள்ளியும் படுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குல்ல, அந்த கதையை நான் ஊருக்கு போகவும் மாட்டேன், அப்படியே போனாலும் நாற்பது லட்ச ரூபா வீடு தான் வேணும், அப்படியே அங்கே வாங்க முடியலைனாலும் அதே நாற்பது லட்ச ரூபாய்க்கு மதுரையில் வாங்கி கொடு. ஆக என்னைய கடைசி வரைக்கும் குரங்காட்டமாக ஆட்டி, என்னைய தலையாட்டி பொம்மையா தஞ்சாவூர் பொம்மையா ஆட்டி, என்னைய போட்டு மண்டையை கிறுக்கு பிடிச்சி இவ மண்டையில் அடி வாங்கி மாவிளக்கு ஏற்றி, இது எதுக்கு தேவையா? நான் என்ன சொல்கிறேன், பிடிக்கலைன்னா ஒன்று விலகணும், இல்லையா பிடிச்சிருந்தா வாழணும். இப்போ இவ்வளவு தூரம் ஆதங்கமாக கத்துறதுக்கு யார் காரணம்? பேராசை பெருநஷ்டம் தானே. ஒரு வார்த்தையை சொல்லி இதோட முடிச்சிடுறேன். அதாவது இப்போ வீட்டில் வச்சு குடிக்க முடியல, தண்ணி அடிக்க முடியல. உட்காந்து லைவில் கத்துறா, ஏ எனக்கு யாரும் எனக்கு வேணாம், எனக்கு தனிமை வேணும், எனக்கு அப்படியே நான் வந்து தண்ணியை போட்டு ஒரு ரூமுக்குள்ளே அப்படியே படுத்தே கிடக்கணும், எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே வேணாம், எந்த சுகமும் வேணாம். அப்போ என்ன அர்த்தம்? போதை மறுவாழ்வு மையத்தில் சேர்க்கணும்னு அர்த்தம். குடிச்சு குடிச்சு மெண்டல் ஆயிட்டான்னு அர்த்தம். அப்படி ஆளுங்க தான் இப்படி பிணாத்துங்க, உட்காந்துக்கிட்டே அப்படியே பதறுங்க. ஏன்னா அந்த உடம்பு ஆல்கஹாலை சாப்பிட்டு சாப்பிட்டு ரத்தத்தில் ஆல்கஹால் ஊறி ஊறி இன்னைக்கு ஆல்கஹால் இல்லாமல் இருக்க முடியல. நான் சொல்கிறேன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு. இப்போ நான் மூணு நாளாக நாலு நாளாக நான் குடிக்கலை. கடைசியாக அந்த மண்டை உடஞ்ச அன்னைக்கு குடித்தது. அன்னைக்கு குடித்ததுக்கப்புறம் நான் மத்தியானம் குடிச்சிட்டு போனதோட சரி. இப்போ பார்த்தாங்க நல்லா பசிக்குது, நல்லா சாப்பிட்றேன். அன்னைக்கெல்லாம் குடிக்கிற அன்னைக்கு பூரா நல்லா கேட்டுக்கோங்க, மத்தியான சாப்பாடே சாப்பிட்றதில்ல. சாயங்காலம் எந்திரிச்ச உடனே லைவ் போட வந்துடுறேன் அம்மா வீட்டுக்கோ இல்லை அங்கேயோ. நைட்டு எட்டு மணிக்கு ஒம்பது மணிக்கு மேலே சோறை பார்ப்பேன், இட்லியை பார்ப்பேன், மாவை பார்ப்பேன். ஆனால் சாப்பிட்ணுங்கிற எண்ணமே வராது, பசியே எடுக்காது. நான் அந்த அளவுக்கு கல்லீரல் வெந்து போய் வயிறெல்லாம் நொந்து போய் கிடக்கு. இதுதான் உண்மை. இந்த மூணு நாளாக நான் குடிக்கலை, என் உடம்பு எப்படி தெரியுமா, எனக்கு மாற்றங்கள் தெரியுது. நல்லா சாப்பிட்றேன். நேற்று கூட அவள் சாப்பிட்ட அவ வச்ச பிரியாணி இருந்துச்சுல, சாப்பிட்டேன். ஒரு அஜீரணம் ஆகலை, நல்லா சாப்பிட்டேன். நைட்டுக்கும் பிரியாணி சாப்பிட்டேன். நைட்டுக்கு போய் அம்மன் இட்லி கடையில் வந்து சூரியன் கடையில் போய் இட்லி வாங்கிட்டு வந்து அப்போ நைட்டும் பிரியாணியை சாப்பிட்டதுக்கு அப்புறமும் மூணு இட்லி தின்னேன். ஒரு தடவை கூட அந்த ஏப்பம் வரல. இந்த புளிச்ச ஏப்பம், அந்த ஏவ் ஏவுன்னுக்கிட்டே இருப்பேன்ல, இவன் என்னை கிண்டல் பண்ணுவாள்ல, இவன் என்ன மனுஷன் இவன், எப்போ பார்த்தாலும் ஏவ் ஏவுன்னு ஏப்பம் விட்டுக்கிட்டே இருக்கேன், இவன் என்ன அப்படிம்பால. அது எதுக்கு காரணம் என்ன? கல்லீரல் நொந்து போனாதான், கல்லீரல் டேமேஜ் ஆனாதான் அஜீரணமாகும், செமி செமிக்காது, செரிமானம் ஆகாமல் ஏப்பம் வர்றது. இப்போ மூணு நாளாக நானும் பார்த்துட்டேன். அந்த மண்டை அடிப்பட்ட அன்னைக்கு குடித்த அன்னைக்கு சாப்பிடலை. மறுநாள் காலையில் பசிச்சிச்சு, சாப்பிட்டேன். மத்தியானம் பசிச்சிச்சு. நேற்று அதே மாதிரி நேற்று நல்ல பசி, ரெண்டு மூணு தடவை சோறு போட்டு தின்னேன். நெஞ்ச கரிக்குமோ அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தேன். இல்லவே இல்லை, ஆரோக்கியமாக இருக்கேன். காரணம் குடியை நிப்பாட்டினேன். மூணு நாளாக குடிக்கலை. என் உடம்பு எனக்கே தெரியுது ரெக்கவர் ஆகி வருது, பழைய இதுக்கு வர்றோம், நம்ம உடம்பு நல்ல கண்டிஷனுக்கு வருது. இருமல் வரல. இல்லைன்னா பேசிக்கிட்டே இருக்கும்போது இருமுவேன். நேற்றே பார்த்தீங்களா லைவில் ஏதாவது ஏப்ப விட்டேனா, இல்லை ஏதாவது இருமுனேனா? ஒன்றும் கிடையாது. இப்போ சொல்லுங்கள், நான் இன்னும் ஒன்றரை மணி நேரம் பேசுவேன் எட்டு நிமிஷம் வீடியோவை. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அந்த அளவுக்கு எனக்கு வந்து அந்த குடியை விட்டதுனால உடல் ஆரோக்கியமாக மாறுது. ஆனால் இவளுக்கு அந்த குடியை விட்டது பைத்தியமாக மாறுது. எப்படின்னா உடம்புல அந்த ஆல்கஹால் வந்து கேட்குது, ஐயோ நம்ம குடிக்கலை, நமக்கு செக்ஸு கூட வேணாம், மான்வேட்டை கூட வேணாம், ஆலோசனை கூட்டம் எதுவுமே வேணாம், எனக்கு குடிக்கணும், ரூம் போட்டு குடிக்கணும், நீ தனியாக விட்டுருங்க அப்படின்னு பதறான்னா என்ன அர்த்தம்? உடம்புல மனுஷனுக்கு ஆல்கஹால் கேட்குது, போதை உன்னையே அடிமையாக்கி வச்சிருக்கு. எங்கள் ஊரில் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, எங்கள் ஊரில் இல்லை என் நண்பர் ஒருத்தர் சொன்னது, போதைக்கு போதை வந்து போதைக்கு நம்ம அடிய அடிமையாகக்கூடாது, போதை நம்மளுக்கு அடிமையாக இருக்கணும். அந்த போதையை நம்ம அனுபவிக்கணும். நம்ம அதுக்கு அடிமையாகி நம்ம வாந்தி எடுத்துட்டோ இல்லை வந்து உடல்நிலை சரியில்லாமையோ அப்படி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சில இது சொல்லுவாங்க. அதை அந்த ஒரு அளவாக குடிக்கிறவங்க. அதை மாதிரி போதையை வந்து எப்பயுமே நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கணும், போதை கண்ட்ரோலுக்கு நம்ம போகக்கூடாது. இது வந்து நான் சொல்கிறேன். அதனால் இவளுக்கு என்ன சொல்கிறேன்னா, நீ உன்னால் நிப்பாட்ட முடியலையா, என்னைக்கே ஒரு நாள் போ சாப்பிடு, ஆனால் வீட்டில் சாப்பிடாத. இனிமேல் இந்த வீட்டில் சாப்பிட்டு என் பேரை கெடுத்துக்கிறதுக்கு நான் விரும்பலை. திலீப்பா வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவேன், கையை நீட்டிடுவேன், அப்புறம் எனக்கு தான் அது அவமானம். அதனால் நான் என்ன சொல்கிறேன், உனக்கு குடிக்கணும்னா வெளியே கூட போய் குடி, பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் குடிக்காத. குடும்ப பொம்பளை யாருமே குடிக்க மாட்டா. அதுலேயும் உன்னைய மாதிரி ஆள் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு குடிக்கிறது ரொம்ப தப்பு. உன்னைய பார்த்து பிள்ளை கெட்டு போகும். அதனால் அதை நிப்பாட்டு. இப்போ இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. சிகரெட்டு நான் வீட்டுக்குள்ளே இப்போ குடிக்கிறத அவாய்ட் பண்ணிட்டேன். அது தெரியுமா? எது வேணுமா வெளியே போய் குடிச்சிட்டு வீட்டுக்குள்ளே வர்றேன். வீட்டுக்குள்ளே வந்து சிகரெட்டு குடித்தா அதை பார்த்து திலீப்பாவும் போய் இதில் என்ன இருக்குது, இல்லை கோகுல் அதில் என்ன இருக்குன்னு சொல்லி கெட்டு போயிடுவாங்களோங்கிறதுக்காகவே அதை நிப்பாட்டிட்டேன். அந்த அளவுக்கு என் பிள்ளையே கிடையாது, இருந்தாலும் அதுவும் என் பிள்ளை மாதிரி தான். திலீப்பா கோகுலும் நான் பெற பெறாத பிள்ளைய நினச்சி தான் நான் ஒன்று ஒன்றா மாறிக்கிட்டு வர்றேன். ஆனால் நீ ஆப்போசிட்டாக போகிற, குடிக்கணுங்கிற, அதனால் வந்து வர்ற விளைவுகளை அவங்க பார்க்குறாங்க. கண் முன்னால் நம்ம அம்மா அப்படி ஆட்டம் போடுதே, குடிச்சிட்டு இப்படி ஆடிக்கிட்டு தள்ளாடிக்கிட்டு கிடக்குதுன்னு அவங்களுக்கு பார்த்தா நாளைக்கு அவங்க நீ எப்படி அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியும்? நாளைக்கு திலீப்பாவோ கோகுலோ வேணாம், நல்லதே நினப்போம், திலீப்பாவே வச்சுக்கிருவோம். நாளைக்கே போய் ஏதோ ஒரு ஒரு பீர் கீரை போட்டுட்டு வந்துட்டான்னு வைங்க, பார்க்கும்போது நீ அவனை திட்டுறேன்னு வையே, யாரா யாரை கேட்டுற அந்த வேலை பார்த்தேன்னா நீ யோக்கியமான்னு கேட்பேன். முதல்ல நீ எப்படி இருக்க, நீ நல்லவளா, நீ பெத்த தாயி, நீ எங்களை வ வளர்க்குறது நல்ல முறையாக சொல்லி கொடுத்து வளர்க்க வேண்டிய நீயே குடிச்சிட்டு கும்மாளம் போடும்போது நான் போய் குடிக்கிறது என்ன தப்பு அப்படின்னு அவன் கேட்பானா கேட்க மாட்டானா? அப்போ உன் மூஞ்சியை எங்கே கொண்டு போய் வைப்ப? நான் கேட்குறது கரெக்டாக இல்லையா? இதுதான் நான் சொல்கிறேன். பெத்த பிள்ளைங்க முன்னால் வ விவரம் தெரியாமல் இருக்கும்போது வேறு, அது ஒரு காலம். நம்ம செட்டிப்பாளையத்தில் இருந்தது, அங்கே கோவில் செ கோயில் வெளியில் இருந்தது, பாலகருப்பராமன் கோயில்கிட்ட இருந்தது, சேச்சி வீட்டில் இருந்தது. அப்போ உள்ள லைஃப் வேறு, இப்போ உள்ள லைஃபு வேறு. திருநகரில் இருந்தப்போ கூட ரைட்டு, சீனிவாசா நகரில் இருந்தப்போ கூட ரைட்டு, ஓகே, நம்ம குடும்பம் அவங்க சின்ன சின்ன பயலுக ஏதோ விளையாட்டுத்தனமாக போயிட்டானுங்க. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனை பார்க்கணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இன்றைக்கி நிலைமைக்கு ஒரு பிள்ளைகளை வந்து பத்திரமா வளர்க்கணும், கண்ணியமாக வளர்க்கணும்னா நம்ம முதல் கரெக்டாக இருக்கணும். இப்போ நான் போய் இப்போ வீட்டில் போய் என் பொண்டாட்டிக்கோ என் பிள்ளைகளுக்கோ அட்வ அட்வைஸ் பண்ண முடியலைன்னா அது காரணம் என்ன? என் மகனுக்கு நான் ஏதாவது அடிச்சிட்டேன் வச்சிட்டேன்னு சொல்லி கேட்கும்போது என் காதுக்கு வரும்போது அந்த விஷயம், நான் போய் என் மகனை போய் திட்ட போனால் எனக்கு உடம்பு கூசுது. ஏன்னா நான் நல்லவன் இல்லை இல்லை. அவன் ஒரே வார்த்தையில் கேட்டான்னா, நீங்கள் முதல் யோக்கியமா, நீங்கள் எங்களுக்கு எதுக்கு அட்வைஸ் பண்ண வர்றீங்க, நீங்கள் குடும்பத்தோடு இருந்தால் நான் போய் எதுக்கு அம்மா அடிக்கிறேன் கேட்பானா கேட்க மாட்டானா? அப்போ நான் அந்த இடத்துல தலை குனிஞ்சு நிற்கணும். இது எனக்கு தேவையா? இந்த அவமானம் எனக்கு தேவையான்னு என்னைய பார்த்து நானே கேட்டுக்கிறணும். அதனால தான் அந்த நிலைமை நீ உருவாக்காத உன் பிள்ளைகளுக்கு. என் பிள்ளைகளை வச்சு நான் ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன். ஏன்னா என் மகன்லாம் கேட்டிருக்கேன், எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் யார், எங்கள் கூட இருக்கீங்களா, எங்களை உரிமையாக கேட்குறதுக்கு இப்படின்னு சொல்லி எப்போவோ கேட்டேன். அதனால் நான் அந்த கண்டிக்க முடியாத இடத்துல ஒரு தகப்பன் ஸ்தானத்தை இழந்து உட்காந்துருக்கேன். ஆனால் நீ அதை வந்து உன் புருஷன் இழந்துட்டான், பாலவிநாயகன் அந்த ஸ்தானத்தை இழந்துட்டான். நீ தான் பிள்ளைகளை படித்து ஆளாக்கிக்கிட்டு இருக்க நிலமையில இருக்க. நீயுமே தேவையில்லாமல் அவங்க முன்னால் வச்சுக்கிட்டு சில தவறான வேலைகளை செய்கிறதுனால உனக்கும் பாதிப்பு, உன் பிள்ளைகளுக்கும் பாதிப்பு, அவங்க எதிர்காலத்துக்கும் பாதிப்பு. இதோட சொல்லி இதை முடிக்கிறேன். நான் பேசுனதில் ஏதாவது தப்பு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.